Hi hello viewers, welcome to Keep Saving YouTube channel. நான் உங்கள் ரேவதி பேசுகிறேங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோட உங்கள் கூட ஷேர் பண்ண வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது என்னென்னா, உங்களுடைய பணத்தை சேமிக்கிற திறமையை எப்படி அதிகப்படுத்துறதுன்னு இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோங்க. அது இல்லாமல் உங்களுக்கு உங்களுடைய பணத்தை சேமிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு அஞ்சு ஈஸியான டிப்ஸ் சொல்லியிருக்கேங்க. அது இல்லாமல் ஒரு ஃபேமஸான ஒரு ரூலும் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் அந்த ரூலை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களாலையும் சேமிக்க முடியுங்க. உங்களுக்கு உங்களுடைய செலவுக்கு முன்னாடியே உங்களால் கண்டிப்பாக உங்கள் பணத்தை சேவிங்ஸ் பண்ண முடியுங்க. நீங்கள் இந்த வீடியோவை ஸோ கடைசி வரைக்கும் கண்டிப்பாக பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்ச அப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கான்ஃபிடென்ட் வரும், நம்மளாலையும் நம்ம பணத்தை சேமிக்க முடியும், அது இல்லாமல் நம்ம பணத்தை டபுள் ஆக்க முடியும்னு சொல்லிட்டு உங்களாலையும் கண்டிப்பாக நம்ப முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணத்தை சேமிக்கிறதுனா ஒரு கலை தாங்க. நம்ம பணத்தை சேவிங்ஸ் பண்ணிட்டு வந்தால் நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த கலையை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் பணத்தை டபுள் இல்லைங்க ட்ரிபிள் கூட ஆக்க முடியுங்க. நம்மளுடைய எதிர்காலத்துக்கு நமக்கு நிறைய தேவைகள் இருக்குது. அதுக்கு நம்ம கண்டிப்பாக சேவிங்ஸ் வந்து பண்ணியே ஆகணுங்க. ஃபஸ்ட்டு நம்ம குழந்தைங்களுடைய படிப்புங்க, அவங்களுடைய எஜுகேஷனுக்கு சேவிங்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நெக்ஸ்ட்டு நம்ம குழந்தைங்களுடைய திருமணம், அவங்களுடைய மேரேஜுக்கு நம்மளுடைய சேவிங்ஸ் இப்போ இருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணணுங்க. நெக்ஸ்ட்டு ரொம்ப முக்கியங்க வீடு வாங்குறது. யாருக்குங்க ஆசை இல்லாமல் இருக்கும்? எல்லாத்துக்குமே வீடு வாங்குறது ஒரு கனவாகவே இருக்கும். அந்த கனவை நினைவாக்குறதுக்கு கண்டிப்பாக சேவிங்ஸ் ரொம்ப முக்கியங்க. உங்களுக்கு வீடு வாங்குறது ஒரு கனவாக இருக்குங்களா அப்படின்னா நம்ம வீடியோவுக்கு ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து மருத்துவ செலவு, ஏதாவது ஒரு எமர்ஜென்சியாக நம்மளுக்கு மெடிக்கல் இஷ்யூ வந்துருச்சுன்னா அதுக்கு சேவிங்ஸ் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நமக்கு திடீர்னு ஒரு வேலை இழப்பு வந்துட்டாலும் அதை சமாளிக்கிறதுக்கு நம்ம கையில் சேவிங்ஸ் கண்டிப்பாக இருக்கணுங்க. அதுதான் நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு வளையமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ரொம்ப முக்கியங்க மன நிம்மதி. நம்ம கையில் சேவிங்ஸ்ன்னு இருந்தால் நம்மளுடைய ஃப்யூச்சர் ரிட்டையர்மெண்ட்டை நம்ம எவ்வளோ சந்தோஷமாக மன நிம்மதியாக நம்மளோட லைஃப்பை நம்ம என்ஜாய் பண்ண முடியுங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே சேவிங்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ உங்களுடைய பணத்தை வளர்க்குறதுக்கு சூப்பரான ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய சேமிப்பை நீங்கள் அதிகப்படுத்துறதுக்கு முதல் படியே உங்களுடைய செலவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. உங்களுடைய செலவுகளை தெரிஞ்சுக்கிட்டா மட்டுமே உங்களுடைய சேமிப்பை நீங்கள் அதிகப்படுத்த முடியும். அது எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு நோட் புக் எடுத்துக்கோங்க. டெய்லியும் நீங்கள் செய்யக்கூடிய செலவுகளை அதில் நோட் பண்ணி வைங்க. இல்லைன்னா இப்போ நிறைய மொபைல் ஆப்ஸ் இருக்குங்க. ஸோ உங்கள் நீங்கள் உங்களுடைய செலவுகளை அதில் நோட் பண்ணி வைக்கலாம். அப்படி இல்லைங்களா, எல்லார் கையில ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்குங்க. உங்கள் ஃபோனில் இருக்க நோட் பேடில் உங்களுடைய எல்லா செலவுகளையும் எழுதி வைங்க.
இப்போ உங்களுடைய செலவுகள் எல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டீங்க. அடுத்து என்ன பார்க்கணும்? அந்த செலவுகளில் நீங்கள் உங்களுடைய பணம் எங்கே தேவையில்லாமல் செலவாகுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. இப்போ உதாரணமாக நீங்கள் டெய்லியும் ஒரு காஃபி ஷாப்புக்கு போய் டெய்லியும் ஒரு காஃபி குடிக்கிறீங்களா? ஸோ நீங்கள் கண்டிப்பாக அதை உங்களால் குறைச்சிக்க முடியுங்க. இல்லைன்னா வெளியே போய் அதிகமாக சாப்பிட்றீங்களா? ஸோ இது எல்லாமே உங்களுடைய நீங்கள் டெய்லியும் நோட் பண்ணி வைக்கிற செலவுகளில் உங்களால் கண்டுபிடிச்சிக்க முடியுங்க. அப்படி கண்டுபிடிச்சிங்கன்னா அந்த மந்த் எண்டில் உங்களுக்கு கண்டிப்பாக பட்ஜெட் வந்துட்டு இடிக்கும். ஸோ நீங்கள் ஒவ்வொரு மாதமும் இந்த மாதிரி செலவை நோட் பண்ணிட்டு வரும்போது உங்களுடைய செலவுகளை, அதாவது தேவையில்லாத செலவுகளை உங்களுக்கு குறைச்சிக்கிறதுக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்குங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன யூஸுங்க? தேவையில்லாமல் நம்ம செலவுகளை ஈஸியாக வந்துட்டு குறைச்சிக்கவும் முடியும், நம்ம செலவுகளை ஈஸியாக கண்டுபிடிக்கவும் முடியுங்க. இப்போ நான் சொன்ன இந்த ஃபஸ்ட்டு டிப்ஸ் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்க. இந்த ஃபஸ்ட்டு டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய தேவையில்லாத செலவுகளை நீங்கள் கண்டுபிடிச்சி அதை குறைச்சிக்கவும் முடியும், உங்களுடைய பணத்தை சேவிங்ஸும் பண்ண முடியுங்க. இப்போ நாம் நெக்ஸ்ட் டிப்ஸ், செகண்ட் டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாங்க. Budget for success. நீங்கள் பட்ஜெட் போட ஆரம்பிச்சிட்டிங்கனாவே உங்கள் பணத்தை நீங்கள் சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் தயாராகிட்டீங்க. இப்போ பட்ஜெட்டுக்கு உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஃபேமஸான ரூல்ஸ் இருக்குங்க. ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி இந்த ரூலை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுடைய செலவுக்கு முன்னாடியே உங்களுடைய பணத்தை நீங்கள் சேவிங்ஸ் பண்ண முடியுங்க. இப்போ இந்த ஃபேமஸான ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி இந்த பட்ஜெட் ரூலை நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களுடைய அத்தியாவசிய தேவைக்கு எவ்வளோ நம்ம பணத்தை ஒதுக்கணும், நம்மளுடைய விருப்பங்களுக்கு எவ்வளோ ஒதுக்கலாம், நம்மளுக்கு சேவிங்ஸ்க்கு எவ்வளோ ஒதுக்க முடியும்னு சொல்லிட்டு உங்களால் கண்டிப்பாக ஒரு கிளாரிஃபிகேஷனுக்கு வர முடியுங்க. இப்போ இந்த வீடியோவில் நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் சேலரி வாங்குறவங்களுக்கு ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி இந்த பட்ஜெட் ரூல் ஃபேமஸான ரூலை வச்சு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேங்க. ஸோ இப்போ வந்து அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுடைய அத்தியாவசிய தேவைகளுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியுங்க. இப்போ டுவெண்ட்டி தௌசண்ட் சேலரி வாங்குறவங்களா இருந்தால் அதில் உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து டென் தௌசண்ட் ஆகுதுங்களா? ஸோ நம்மளுடைய அத்தியாவசிய தேவைகள் என்னென்ன? வாடகை, அதாவது வீட்டுக்கு ரெண்ட் கொடுக்கறது, மளிகை சாமான் வாங்குறது, இந்த போக்குவரத்து செலவு, இஎம்ஐ கட்டுறது, இது எல்லாமே நம்மளுடைய நீடுங்க. நம்மளால இது கண்டிப்பாக சாக்ரிஃபைஸ் பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு இந்த தேர்ட்டி பர்சன்டேஜ் உங்களுடைய விருப்பங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுடைய சேலரியிலேருந்து thirty percentage six thousand. So six தௌசண்டை வந்து நீங்கள் மந்த்லி ஒன் சினிமாவுக்கு போகிறது, இல்லை வாரத்துக்கு ஒன் டைம்ஸ் வந்து வெளியே சாப்பிட்றது, நீங்கள் ஷாப்பிங்க்கு போகிறது, இல்லை டூருக்கு பிளான் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த சிக்ஸ் தௌசண்டை நீங்கள் க தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு இந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் சேவிங்ஸுங்க. இந்த பட்ஜெட் ரூலை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய செலவுக்கு முன்னாடியே கண்டிப்பாக உங்கள் சேவிங்ஸ்க்கு உங்களால் அமௌண்ட் எடுத்து வைக்க முடியுங்க. ஸோ டுவெண்ட்டி பர்சன்டேஜ் சேவிங்ஸ் எவ்வளோ நம்ம பண்ணலான்னா ஒரு ஃபோர் தௌசண்ட் கண்டிப்பாக டுவெண்ட்டி தௌசண்ட் சேலரி வாங்குறவங்களால ஃபோர் தௌசண்ட் கண்டிப்பாக சேவிங்ஸ் பண்ண முடியுங்க.
இப்போ நிறையவே சேவிங்ஸ் ஸ்கீம் இருக்குது. போஸ்ட் ஆஃபீஸ்லையும் சரி பேங்க்லேயும் சரிங்க. ரெக்கரிங் டெபாசிட்டில் இப்போ சூப்பரான ஸ்கீமுங்க. ஸோ உங்களுக்கு அந்த ரெக்கரிங் டெபாசிட் பற்றி ஃபுல் டீட்டெயில் வேணும்னா நம்ம வீடியோவில் நான் முன்னாடியே உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ மேலே ஐக்கார்ட்லேயே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு எஸ்எஸ்ஒய் ஸ்கீம், அதாவது செல்வமகள் சேமிப்பு திட்டங்க. உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் இருக்காங்களா, உங்களுக்கான ஒரு சூப்பரான பிரகாசமான அட்டகாசமான ஸ்கீம்னே சொல்லுவேங்க. ஸோ இதில் நீங்கள் மாதத்துக்கு இரநூத்தி ஐம்பது ரூபாய் இதில் கட்டிட்டு வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணத்துக்கு உங்களால் கண்டிப்பாக அறுபத்தி ஒன்பது லட்ச ரூபாய் வரைக்குமே உங்களால் ஏர்ன் பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் இந்த எஸ்எஸ்ஒய் ஸ்கீமில் இருக்குங்க. இந்த ஸ்கீமை பற்றி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் வேணும்னா மேலே ஐக்கார்ட்லேயே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பிபிஎஃப், அதாவது பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட், இதுலேயும் நீங்கள் சேவிங்ஸ் பண்ணிட்டு வரலாங்க. இது ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. இதுலேயும் உங்களுக்கு மினிமம் ஒரு ஐநூறுரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. உங்களாலேயும் ஃபிஃப்டீன் இயர்ஸ் கழிச்சு உங்கள் கைக்கு கண்டிப்பாக ஆறு லட்ச ரூபாய் வரைக்குமே உங்களால் இதில் சேவிங்ஸ் பண்ண முடியுங்க. இந்த மாதிரி பிபிஎஃப் பற்றி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் வேணும்னா மேலே ஐக்கார்ட்லேயும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை இந்த ஸ்கீம்ஸ் எதுவுமே நம்மளுக்கு வேண்டாம், நம்ம டேரெக்டாக கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிறவங்க தாராளமாக உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் உங்களால் எவ்வளோ கோல்டு வாங்கி வைக்க முடியுமோ கண்டிப்பாக வாங்கி வைங்க. இந்த மாதிரி சேவிங்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம தேர்டு டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாங்க. இப்போ செலவுகளெல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டோமா, அடுத்து பட்ஜெட்டும் போட்டாச்சா. இப்போ நாம் எங்கெங்கெல்லாம் நம்ம பணத்தை மிச்சம் படுத்தலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் தான் நினைப்போம், அது மந்த் எண்டில் நம்மளுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டாக வந்து நிற்குங்க. ஸோ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்னென்னா, நீங்கள் இப்போ டெய்லியும் வெளியே போய் காஃபி குடிக்கிறீங்களா? ஸோ காஃபி மட்டுமா குடிச்சிட்டு வருவீங்க? உங்களுக்கு பக்கத்தில் இருக்க பஜ்ஜி போண்டா இந்த மாதிரி எக்ஸ்ட்ராஸ்லாம் நீங்கள் சாப்பிட்டுட்டு வருவீங்க. தேவையில்லாமல் செலவும் அதிகமாகும். நெக்ஸ்ட் என்னென்னா ஆன்லைன் சப்ஸ்கிரிப்ஷன். நீங்கள் யூஸே பண்ண மாட்டீங்க, பட் ஆன்லைன் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி வச்சுருப்பீங்க. இது எல்லாமே தேவையில்லாத செலவுகள் தாங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னா தேவையில்லாத பொருட்கள் வாங்குவது. நம்ம இப்போ கடைக்கு போகிறோம், ஒரு பொருள் வாங்குறதுக்காக போவோம், ஆனால் ரெண்டு பொருளாக வாங்கிட்டு வருவோம். ஸோ இந்த சின்ன சின்ன செலவுகளை நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிங்கனாவே உங்கள் கையில் எப்பயுமே அமௌண்ட் இருந்துகிட்டே இருக்குங்க. அடுத்து பெரிய விஷயங்கள்லாம் நம்ம எப்படி நம்ம பணத்தை மிச்சம் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து ரெண்ட்டுங்க, அடுத்து வந்து இதில் டிரான்ஸ்போர்ட்டுங்க. இப்போ ரெண்ட்டுக்கு நம்மளால் எந்த ஒரு சாக்ரிஃபைஸும் பண்ண முடியாது. பட் கம்மியான ரெண்ட் இருக்க வீட்டுக்கு நம்ம சேஞ்ச் ஆகுறது ரொம்ப நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு டிரான்ஸ்போர்ட்டுங்க. டிரான்ஸ்போர்ட் செலவை நீங்கள் குறைச்சாவே உங்களுடைய பணத்தை இன்னமும் உங்களால் மிச்சம் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்களை உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ண பாருங்கள். உங்களுடைய மந்த் எண்டில் உங்கள் கையில் தாராளமாக பணம் வந்துட்டு சேவிங்ஸ் ஆகுங்க. இது வரைக்கும் நம்மளுடைய செலவுகளை நம்ம நோட்டில் எழுதி வச்சுட்டு வந்தோமா, அந்த செலவுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட் போட்டோமா, அந்த பட்ஜெட் மூலியமாக நம்மளுடைய பணத்தை எங்கெங்கெல்லாம் நம்ம மிச்சம் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்தோங்களா. அடுத்த டிப்ஸ் வந்து ஃபோர்த்து டிப்ஸு. இது வந்து உங்களுடைய வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸாக இருக்குங்க. வாங்க என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
நெக்ஸ்ட்டு உங்கள் சேலரியை இன்னமும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அடிஷ்னல் ஜாப்ஸ்லாம் பாருங்கள். அதில் ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரீலான்சிங். ஸோ ஃப்ரீலான்சிங் மூலியமாக உங்களால் உங்களுடைய சேலரியை இன்னமும் அதிகப்படுத்த முடியுங்க. இதில் content writer, translator, data entry இந்த மாதிரி நிறைய ஃப்ரீலான்சிங் ஒர்க்கெல்லாம் இருக்குங்க. உங்களுடைய திறமைகளை கண்டுபிடிச்சி உங்களுக்கு எதில் ஆர்வம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டுபிடிங்க. அதுக்கு தகுந்த மாதிரி போர்ட்ஃபோலியோ நீங்கள் ஆரம்பித்து உங்களுடைய திறமைகளை அதில் அப்லோட் பண்ணுங்க. ஸோ இது மூலியமாக உங்களுடைய சேலரியை நீங்கள் இன்னமும் அதிகப்படுத்த முடியுங்க. நெக்ஸ்ட்டு டீச்சிங் ஆன்லைனுங்க. நீங்கள் உங்களுக்கு டீச்சிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் ஆன்லைன்லேயே டீச் பண்ணலாங்க. ஹிந்தி இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லாம் நீங்கள் ஆன்லைனில் டீச் பண்ணுறது மூலியமாக உங்களுடைய இன்கம்மை இன்னமும் உங்களால் அதிகப்படுத்த முடியுங்க. இந்த மாதிரி பார்ட் டைம் ஜாப் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய வருமானத்தை நீங்கள் உங்களால் அதிகப்படுத்திக்க முடியும். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த்து டிப்ஸுங்க, உங்களுடைய சேவிங்ஸுக்கு கண்டிப்பாக நீங்கள் கோல் செட் பண்ணுங்கள். கோல் செட் பண்ணால் மட்டுமே உங்களால் சேவிங்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக முடியுங்க. கோலை வந்துட்டு ரெண்டு டைப்பாக பிரிக்கலாம், short time goal, long time goal. இப்போ ஷார்ட் டைம் கோலுனா இப்போ நீங்கள் ஒரு மொபைல் வாங்கணும், ஒரு லேப்டாப் வாங்கணும், இல்லை ஒரு டூருக்கு பிளான் பண்ணணும், இதெல்லாமே ஷார்ட் டைம் கோலுங்க. நீங்கள் இப்போ இருக்கிற அமௌண்ட்டை அப்படியே மொத்தமாக கொண்டு போய் கொடுத்து மொபைல் வாங்கிட்டு வரதோ, இல்லை லேப்டாப் வாங்கிட்டு வரதோ, இல்லை டூருக்கு பிளான் பண்ணுறதோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் சேவிங்ஸ் பண்ணவே முடியாதுங்க. இப்போ நீங்கள் மொபைல் வாங்கணும்னு பிளான் பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு இப்போ மொபைலுக்கு ஒரு டென் தௌசண்ட் எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்க. இந்த டென் தௌசண்டை எவ்ரி மந்த் நீங்கள் டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் இந்த மொபைலுக்காக நீங்கள் எடுத்து வச்சு அந்த அமௌண்ட்டு சேர்ந்ததுமே நீங்கள் இந்த மொபைல் வாங்கிட்டு வரும்போது உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய பட்ஜெட்டில் எந்த ஒரு சிரமமும் இருக்காதுங்க. உங்களால் மொபைலும் வாங்க முடியும், உங்களுடைய சேவிங்ஸும் கண்டிப்பாக பண்ண முடியுங்க. நெக்ஸ்ட்டு லாங் டைம் கோல், அதாவது எல்லாத்துக்குமே வீடு வாங்கணும்னு ஆசை இருக்கும், அவங்களுடைய கிட்ஸு ஸ்டடீஸுக்காக நம்ம சேவிங்ஸ் பண்ணணும்னு ஆசை இருக்கும், இந்த ரிட்டையர்மெண்ட் பிளானுக்காக நமக்காக பணத்தை சேமிக்கணும்னு ஆசை இருக்கும். இது எல்லாத்துக்குமே நீங்கள் இப்போ இருந்தே சேவிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ சேவிங்ஸ்னால் இந்த ஒரு மாதம் மட்டும் நம்ம இந்த மாதிரி பட்ஜெட் போட்டுட்டோம், நோட்லலாம் எழுதி வச்சுட்டோம், அமௌண்ட்டை சேவிங்ஸ் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு ஒரு டைம் செய்கிற வேலை இல்லைங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சீங்கன்னா உங்களால் உங்கள் பணத்தை கண்டிப்பாக உங்களுடைய திறமைகளையும் அதிகப்படுத்தி உங்களுடைய பணத்தையும் கண்டிப்பாக உங்களால் சேவிங்ஸ் பண்ண முடியுங்க. இது ஒரு தொடர்ச்சியான பயணம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த அஞ்சு டிப்ஸும் உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக்கும் பண்ணிவிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோட லிங்கை சென்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.